அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனைக்கு அற்புதமான ஒரு தீர்வு. அன்னை பராசக்தியின் அருளால் இந்த அற்புதமான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது என்ன பரிகாரம் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அறிவிப்பு. மாந்திரிகம் என்பது மிக புனிதமான ஒரு கலை. தற்பொழுது வீட்டில் இருந்தபடியே மிக எளிமையான தமிழில் 21 வகுப்புகளாக மாந்திரிகத்தை வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கலாம். கற்றுக்கொண்டு இதை சொந்த விஷயத்துக்கு பயன்படுத்தலாம் அல்லது தொழிலாக சேவையாக செய்யலாம். மாந்திரிகத்துக்கு தேவையான அனைத்து மூலப்பொருட்களும் எங்களிடமே சலுகை விலையில் பெற்றுக்கொள்ளலாம். விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நான் சொல்லும் இந்த அற்புதமான பரிகாரத்தை ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை செய்யணும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு புற்று இருக்கக்கூடிய கோவிலுக்கு போங்க. அந்த புற்று இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வத்தை தரிசனம் பண்ணிட்டு வணங்கிட்டு வழிபாடு செஞ்சுட்டு அந்த புற்றையும் 3 முறை சுற்றி வழிபாடு செஞ்சுட்டு கொஞ்சம் புற்று மண் சேகரித்து எடுத்து வர முடியுமான்னு பாருங்க. இந்த அற்புதமான பரிகாரத்தை செய்ய வாய்ப்பு இருக்கிறவங்க செய்யுங்க, சரிங்களா? புற்று மண் கொஞ்சம் சேகரித்து எடுத்துட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை நாளில் சேகரித்து எடுத்துகிட்டு வந்துட்டு நேராக வீட்டுக்கு கொண்டு வந்து புற்று மண்ணை வைத்து அதில் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி சின்னதாக சிவலிங்கம் மாதிரி பிடிங்க. சின்னதாக சிவலிங்கம் மாதிரி பிடிக்கலாம், அல்லது மஞ்சள் பிள்ளையார் பிடிப்போம்ல அந்த மாதிரி கூட பிடிக்கலாம். எப்படி உங்களுக்கு அதை உருவமாக பண்ண முடியுமோ அந்த மாதிரி சின்னதாக பண்ணிவிட்டு அதுக்கு சந்தன குங்குமம் போட்டு வச்சுட்டு பூஜையில் அதை ஒரு தட்டில் வச்சுருங்க. வச்சுட்டு கொஞ்சம் பூ போட்டு மனசார அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்னுடைய எல்லா கடன் பிரச்சனையும் தீரணும்னு மனசார அம்பாளை பிரார்த்தனை பண்ணிவிட்டு 3 நாட்களுக்கு அந்த உருவத்துக்கு, அதாவது புற்று மண்ணில் செய்த உருவத்துக்கு முனிங்க வழிபாடு பண்ணணும். தூபதீபம் காட்டி 3 நாள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு 3வது நாள் முடிந்ததும் 4வது நாள் அதை எடுத்து ஏதாவது ஒரு ஆற்றில் கரைச்சி விட்டுருங்க. இவ்வளவுதான். ஆற்றில் கரைச்சி விடலாம், அல்லது அந்த புற்று மண்ணை எங்கே எடுத்தீங்களோ அங்கேயே கூட நீங்கள் போய் அந்த புற்றோட சேர்த்திடலாம். இதை செஞ்சிட்டீங்கன்னா கழுத்தை நெரிக்கும் கடன் அன்னை பராசக்தியின் அருளால் தீர்வதற்குண்டான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்தி கொண்டால் உங்கள் கடன் அத்துணையும் தீரும். உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோ பகிர்ந்துக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை, நாள்பட்ட பிரச்சனை, தீராத பிரச்சனை, வேறு எந்த விதமான தீய மாந்திரிக பிரச்சனை எதுவாக இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வாக்குமுறையில் பார்த்து அதரண வேத பரிகாரங்கள் செய்து தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.